ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Sindhu Bhairavi serial new promo என்னென்னு பார்க்கலாம். சிந்து வந்துட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. அப்போது சிவாவோட பெரியம்மா வந்து சொல்கிறாங்க, சிந்து நீ மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த விஷயம் நடந்திருக்காது. சிவாவை உன்னால் தான் காப்பாற்றணும்னு இருந்திருக்கு, அதே மாதிரி காப்பாற்றிட்ட. வேறு என்ன நீங்களே சொல்லுங்கள் சம்மந்தி. இப்போ மட்டும் சிந்து இந்த உண்மையை கண்டுபிடிச்சி சொல்லாமல் இருந்திருந்தா இவ்வளோ நேரத்துக்கு சிவா வந்து ஜெயிலுக்கு போயிருப்பார். என் மாப்பிள்ளை மாப்பிள்ளையும் என் பொண்ணும் ரெண்டு பேரும் இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக வாழணுன்றது தான் என்னோட நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சிந்துவோட அப்பா ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. சிந்து வந்து விசாரிக்கிறதுக்காக ஜெயிலில் கூட்டிகிட்டு போய் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போது இன்ஸ்பெக்டர் வந்து கேட்குறாங்க, எதுக்காக நீ வேற ஒருத்தனை லவ் பண்ணி அவன் பணக்காரன் இல்லைன்னு தெரிஞ்ச உடனேயே கழட்டி விட்டுட்டு சிவாவை காதலிக்க ஆரம்பிச்ச அப்படின்னு கேட்குறாங்க. நான் யாரையும் லவ் பண்ணல அப்படின்றாங்க. அதான் ஆதாரபூர்வமாக நீ எங்ககிட்ட மாட்டிக்கிட்டல, இப்போவும் எதுக்காக சும்மா தேவையில்லாமல் பொய் சொல்லிட்டு இருக்க அப்படின்னு லாயர் வந்துட்டு பயங்க அங்கே இருக்கிற போலீஸ் லாயர் எல்லாருமே சிந்துவை ஸ்வேதாவை வெளுத்து வாங்குறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஸ்வேதா அமைதியாகவே இருக்காங்க, எதையுமே பேசாமல். அப்போது அப்பனை பார்த்துட்டு சிந்து வந்து சொல்கிறாங்க, அவளை நல்லா அடித்து கேளுங்க, அவள் தான் எல்லா தப்புக்கும் காரணம். அவள் மட்டும் சிவாவை லவ் பண்ணாமல் இருந்திருந்தால் இந்த அளவுக்கு பிரச்சனை வந்திருக்காது, இன்னொரு பையனோட வாழ்க்கையும் வீணாயிருக்காது, இவளை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிந்து வந்து போலீஸ் ஸ்டேஷனில் ஸ்னேகாவை பற்றி ரொம்பவே பயங்கரமாக வெ வெளுத்து வாங்குறாங்க போலீஸ்கிட்ட சொல்லி. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.